வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஹாஜிமார்களே, நம்ம இப்ப எல்லாம் உம்ரா செய்ய போறோம். இப்ப மக்காவுல உண்டான உம்ராங்கிறது அந்த மீகாத்துல எஹ்ராம் கட்டி காபத்துல்லாவை 7 தடவை வலம் வந்து தவாஃபு செய்து மக்காமு இப்ராஹிமுக்கு பின்னால இந்த தவாஃபுடைய வாஜிபு தொழுதுட்டு சஃபா மர்வா சுத்தி தலைமுடி எடுத்ததற்கு பின்னால் நிறைவாகக்கூடிய அந்த உம்ரா ரெண்டே ரெண்டு ரக்காத்தை ஒரு பள்ளியிலே போய் தொழுவதன் மூலமாக ஒரு முழு உம்ராவுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை சற்றும் குறைவில்லாமல் முழுமையாக கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ததஹர ஃபீ பைத்திஹி சும்ம அதா மஸ்ஜிதுல் குபா ஸல்லா ஃபீ ஸலாத்தன் கான லஹு கஅஜ்ரி உம்ரா. யார் தன்னுடைய இருக்கக்கூடிய இடத்திலிருந்து உழு செய்து கொண்டு மஸ்ஜிதுல் குபாவுல 2 ரக்காத் தொழுவார்களோ அவர்களுக்கு உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு பள்ளியில 2 ரக்காத் தொழுகிறதுக்கே உம்ராவுடைய நன்மையா? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்படி என்ன அந்த பள்ளிக்கு சிறப்பு இருக்குதுன்னா, பொதுவா இஸ்லாத்துல எது முதன்மையானதோ அதுக்கு எல்லாமே சிறப்பு உண்டு. இப்ப ஈமான்ல ஒருத்தர் முதன்மையாக ஈமான் கொண்டா ஹதிஜா நாங்கன்னா கியாமத்து நாள் வரை ஈமான் கொண்டவருடைய எல்லாருடைய சவாபும் உண்டு. இது போல பள்ளிகள்ல உலகத்தினுடைய அகிலத்துடைய முதல் பள்ளியை அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, இன்ன அவ்வல பைத்தின் உடிய லின்னாஸ் லல்லதி பக்கத்தன் முபாரக்கு வ ஹுதல் லில் ஆலமீன். இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் கஅபத்துல்லா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப 1,00,000 நன்மை இந்த தொழுதா. எப்படி கஅபத்துல்லா உலகத்தினுடைய முதல் பள்ளியோ அது போன்று இந்த உம்மத்தினுடைய உம்மத்தே முஹம்மதியாவுடைய முதல் பள்ளிவாசல் எதுனா நம்ம இப்ப போகக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் குபா தான். ஏன்னா மக்காவில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது அங்க வெளிப்படையாக தொழுவதற்கு அந்த காபிர்கள் அனுமதி கொடுக்கல. எப்படி பள்ளி கட்டுறது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பின்னாடிதான் பள்ளி எழுப்பினாங்க. மதீனாவுக்கு உள்ள நுழையறதுக்கு முன்னாடியே முன்முகப்பாக இருக்கக்கூடிய இந்த குபா என்ற கிணறு இருக்கக்கூடிய பகுதியில ரசூலுல்லாஹ் தங்கினாங்க. அங்கே தொழுவதற்காக முதல் முதலாக பள்ளிவாசல் பெருமானாருடைய மேற்பார்வையிலே அது எழுப்பப்பட்டது. சஹாபாக்கள் கட்டினாங்க, ரசூலுல்லாஹ் நின்று கட்ட சொன்னாங்க. பெருமானாரும் அந்த கட்டிட பணியிலே என்ன செஞ்சாங்க, அவங்க பங்கு கொண்டாங்க. பெருமானாருடைய முன்னிலையிலே இந்த உம்மத்தினுடைய முதல் பள்ளிவாசலாக கட்டப்பட்டது மஸ்ஜிதுல் குபா. இப்ப முதல் பள்ளிவாசல் இந்த உம்மத்துக்குன்னு முதல் பள்ளின்னு பார்த்தோம்னா இந்த மஸ்ஜிதுல் குபா தான். அதுக்கு அடுத்து தான் இந்த மஸ்ஜிதுல் நபவி இதெல்லாம் கட்டப்பட்டது உம்மத்து.
அப்ப முதன்மையான பள்ளிவாசல் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா அதை சிறப்பு வழங்கியிருக்கிறான். இந்த பள்ளிக்கு அல்லாஹ் குர்ஆன்ல என்ன பேர் வச்சிருக்கான்னா, இந்த மஸ்ஜிதுல் குபா சம்பந்தமாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இந்த மஸ்ஜிதும் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வாவுடைய இறையச்சத்துடைய அடிப்படையிலே கட்டப்பட்ட பள்ளிவாசல். கட்டினவங்க யாருங்க? அல்லாஹ்வுடைய ரசூல். அப்ப அது தக்வாவுடைய இறையச்சத்துடைய பள்ளி இல்லாமல் எப்படி ஆகும்? இதுக்கு போட்டியாக முனாஃபிக்கெல்லாம் பள்ளி கட்டியிருந்தாங்க. அந்த பள்ளி விஷயமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த மஸ்ஜிதுல் குபாவை ஓவர்டேக் பண்றதுக்காண்டி, முஸ்லீம்களுக்கு மத்தியில பிரிவை ஏற்படுத்துறதுக்காண்டி ஒரு அமைப்பு மாதிரி முனாஃபிக்களை சேர்ந்து ஒரு பள்ளியை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி கெட்ட எண்ணத்துல கட்டினாங்க. அல்லாஹ் தஆலா அது சம்பந்தமாக சொல்லும்போது மஸ்ஜிதுல் லிரார், இறைவனால் சபிக்கப்பட்ட பள்ளி, அங்க போய் தொழுகாதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை இடிக்கும்படி உத்தரவிட்டாங்க. சஹாபாக்கள் அதை இடிச்சு அந்த மேற்கூரைகளை தீயிட்டு கொளுத்திக்க விட்டாங்க. சிலர் வந்து ஒற்றுமையை குலைப்பதற்காக வேண்டி பள்ளி கட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க நல்லா நான் சேவை செய்ய போறேன்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரு ஜமாத்துல பிரிவு ஏற்படுத்துறதுக்காக வேண்டி ஒரு கெட்ட நோக்கத்துல செஞ்சாங்கன்னா அதெல்லாம் மஸ்ஜிதுல் லிரார் தான். ஆக தக்வாவுடைய பள்ளி தான் தொழுவதற்கு தகுதியானது என்று அல்லாஹ் தஆலா மஸ்ஜிதுல் குபாவை பற்றி சிறப்பாக அல்லாஹ் சொல்றான். இது போல முன்னொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, யார் ஒரு தடவை இந்த மஸ்ஜிதுல் குபாவில போய் தொழுகிறாங்களோ 4 தடவை பைத்துல் முகத்தஸ்ல போய் தொழுதால் என்ன நன்மையோ அந்த நன்மை உண்டு. இந்த கஅபத்துல்லாஹ்வை தொழுதுட்டோம், மஸ்ஜிதுல் நபவியில தொழுதுட்டோம், பைத்துல் முகத்தஸ்ல போய் தொழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். பைத்துல் முகத்தஸ்ல தொழுதா என்ன நன்மை? 50,000 நன்மை. இந்த மஸ்ஜிதுல் குபாவில தொழுதா 4 தடவை பைத்துல் முகத்தஸ்ல தொழுத நன்மைனா, அப்ப 4 தடவை பைத்துல் முகத்தஸ்ல தொழுதா என்னங்க? 2 லட்சம் நன்மை கிடைக்குது. அவ்வளவு நன்மையை தரக்கூடிய பள்ளி இந்த மஸ்ஜிதுல் குபா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பின்னாடி மஸ்ஜிது நபவியில தான் ரசூலுல்லாஹ் தொழ வச்சாங்க. தொழ வச்ச பெருமானார் தொழ வைத்த இந்த மெஹராப் இருக்கிறது நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆரம்ப பள்ளியை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சனிக்கிழமை என்ன செய்வாங்கன்னா, சில சமயம் வாகனத்தில், சில சமயம் நடந்தே ரசூலுல்லாஹ் இந்த பள்ளியில வந்து வாரத்திலே ஒரு நாள் வந்து தொழுதுட்டு போகக்கூடிய வழமை பெருமானாரிடத்தில் இருந்தது. அவ்வளவு சிறப்புக்குரிய பள்ளி. இந்த பள்ளியில நம்ம எத்தனை தடவை போய் போய் தொழுகிறோமோ அத்தனை தடவை உம்ரா செஞ்ச நன்மை கிடைக்கும். ஒவ்வொரு தடவை தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையும் 4 தடவை பைத்துல் முகத்தஸ்ல தொழுத அந்த நன்மை நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை நம்ம எப்ப நம்ம இங்க மதீனாவுக்கு வர்றோமோ வர்ற நேரமெல்லாம் என்ன செய்யணும்னா, எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் சலாம் சொல்லுகிறோமோ அது போன்று அந்த மஸ்ஜித் நபவியில தொழுவது போன்று மஸ்ஜிதுல் குபாவிலையும் தொழக்கூடிய வழமையை நாம் ஏற்படுத்த வேண்டும். சில மக்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு 5 நாளைக்கு தங்கியிருக்காங்க, 3 நாள் தங்கியிருக்காங்க, 2 நாள் தங்கியிருக்காங்கன்னா தங்கக்கூடிய அந்த நாட்கள் எல்லாமே ஒவ்வொரு நாளும் மஸ்ஜிதுல் குபால வந்து என்ன செய்வாங்க, பரலான தொழுகைய மஸ்ஜிது நபவியில தொழுதுட்டாலும் மற்ற தொழுகையை நபிலான தொழுகையை தஹிய்யத்துல் மஸ்ஜிதில் தொழுவதற்காக வேண்டி என்ன செய்வாங்க, இந்த பள்ளியில வந்து தொழுகக்கூடிய அந்த வளமையை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு தொழுகையும் ஒவ்வொரு உம்ரா. இப்ப 4 நாள் தங்கியிருக்கோம்னா 4 தடவை உள்ள வந்துட்டு போயிட்டோம்னா ஒரு தடவை தான் கம்பெனியில கூட்டு போவாங்க. அடுத்து போனோம்னா 10 ரியால் கொடுத்தோம்னா வந்து ஒரு டாக்ஸியில சேரியில கொண்டு வந்து இறங்கி வந்து தொழுதுட்டு போயிடுறாங்க. அப்ப அவ்வளவு பாக்கியம். ஒவ்வொரு தடவையும் இங்க வருவது ஒவ்வொரு உம்ரா செய்யற மாதிரி. உதாரணமா மக்காவில இருந்து நம்ம 4 உம்ரா செஞ்சிருக்கோம்னா இங்க 2 தடவை வந்து தொழுவனோம்னா 2 சேர்த்து 6 உம்ராவா கணக்கு பண்ணிக்கிறாங்க. அந்த உம்ராவுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். இந்த பள்ளியில தொழக்கூடிய தொழுகை என்னன்னா தஹிய்யத்துல் மஸ்ஜித், பள்ளியின் காணிக்கை என்பதாக சொல்றோம். எந்த பள்ளிக்கு போனாலும் மஸ்ஜிதில் காணி தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுவணும். அதுபோல எந்த பள்ளியாக இருந்தாலும் நம்ம துவா பண்ணிட்டு பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அல்லாஹும்ம ஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக்கங்கிற இந்த பள்ளியுடைய துவாவை சொல்லி வலது காலை வச்சு போகணும். அதுபோல இடது காலை வைத்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிகன்னு சொல்லி நம்ம போகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த பள்ளியிலையும் நீங்க அந்த பள்ளிக்குண்டான அந்த காணிக்கையை தொழாமல் நீங்கள் அமர வேண்டாம் என்று சொன்னாங்க. இப்ப எல்லா பள்ளியிலும் என்ன செய்யறது, போகும்போது இந்த தஹிய்யத்துல் மஸ்ஜிதை அவசியமாக நாம் தொழுவ வேண்டும். அதுபோன்று இந்த மஸ்ஜித் நபவியில யாராவது இந்த தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழாமல் விடுபட்டிருந்தால் நீங்க என்ன செய்யுங்க, பின்னாடி கூட நம்ம போகக்கூடிய நேரத்தில் அந்த தஹிய்யத்துல் மஸ்ஜிதை அவசியமாக.